இந்த பகுதிக்கு அளவுக்கு அதிகமா ஏற்கனவே கற்குவாரிகள் இருக்குது. கல்குவாரிகள் அளவுக்கு அதிகமா போயிட்டே இருந்தா இந்த கல் வந்து நீங்க அவங்க அதாவது இங்க நம்ம ஊருக்கு வந்து கம்மியான விலைக்கு கல்லு கொடுக்குறாங்கன்னு யார் சொல்றது? யாருக்கும் கம்மியான விலைக்கெல்லாம் கல்லு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து 2000 ரூபாய்க்கு இருந்த கல்லு இன்னைக்கு வந்து 6000 ரூபாய். எம் சாண்டு பி சாண்டு எல்லாமே 6000 ரூபாய் அப்படின்னா அப்ப அந்த லாபம் யாருக்காக போயிட்டு இருக்குது? சில நேரத்துல ட்ரிப் சீட்டை கொடுக்காம ட்ரிப் சீட்டை நீங்க வாங்க வேண்டாம், நீங்க உடைங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில கல்குவாரி செஞ்சுட்டு ட்ரிப் சீட்டு வாங்குறது இல்ல, ஆவணம் படுத்துறது இல்ல, சும்மா உடைச்சிட்டு கணக்கு இல்லாம அளவுக்கு அதிகமா எடுத்துட்டு பின்னாடி வந்து இவங்களே மாட்டிக்கிறது. பின்னாடியும் போகும்போது ஆய்வு செய்யும் போது யாரு மாட்டுறது? திரும்ப இவங்களே தான் மாட்டுவாங்க. இப்ப திருப்பூர்னுடைய மற்ற பகுதிகளில் குப்பை கொட்டிட்டு இருக்கிறாங்க மாநகராட்சி கல்குவாரியில. என்னன்னு சொல்லி மிரட்டுறாங்கன்னா, நீ வந்து குப்பை கொட்டை உடலின்னா அங்க வந்து ஆய்வு செஞ்சு அளந்து அபராதம் போடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. நான் என்ன, நீங்க விதிக்கு உட்பட்டு செயல்படுங்க. 70 ரூபாய்க்கு ஒரு கல்குவாரிக்கு 70 ரூபா சதுர மீட்டருக்கு ட்ரிப் சீட் ரேட் கொடுக்குறாங்க ஒரு கியூபிக் மீட்டருக்குன்னா அது கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப நீங்க விற்கக்கூடியது 3 கியூபிக் மீட்டர் சேர்ந்தா ஒரு யூனிட் அப்படின்னா ஒரு யூனிட் வந்து எவ்வளவு உங்களுக்கு வந்து எவ்வளவு 300 ரூபா. சரி, நீங்க செலவெல்லாம் சேர்த்து 1000 ரூபா போடுங்க. ஆனா நீங்க விற்கிறது எவ்வளவு? 6000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த காசெல்லாம் எங்க போகுது? கம்மியான விலையில இருக்கக்கூடிய ட்ரிப் சீட்டுவே நீங்க வாங்காம சட்டப்படி செயல்படாம மக்களுக்கு அந்த வரி பணம் போய் சேராம ஏமாற்றும் போது இதுக்காக யாருக்காக ஏமாத்தணும்? இப்ப இந்த கல்குவாரியில செங்குத்தா வெட்டி இருக்கிறாங்க, அதிக ஆழமா வெட்டி இருக்கிறாங்க, அனுமதி இல்லாம இருக்குது, சுற்றுச்சூழல் பசுமை வாரம் அமைக்காம இருக்குது. அப்ப இந்த மாதிரி விதிமுறைகளை மீறி இருக்கும்போது இதனுடைய லாஸ் அரசுக்கு எவ்வளவு இருக்கு, மக்களுக்கு எவ்வளவு இருக்கு, சுற்றுச்சூழலுக்கு எவ்வளவு இருக்கு, தண்ணிக்கு எவ்வளவு இருக்கு, எதிர்கால சந்ததிகள் இங்க எப்படி வாழ்றது? நிலநடுக்கம் வந்துருச்சு, இந்த பூமி வந்து பாலைவனம் மாறுது அப்படின்னா கால சூழ்நிலை மாற்றம்லாம் வந்துட்டு இருக்குதுன்னா இது எப்படி நம்ம தடுக்கிறது? இங்க இருக்கிற நம்ம அரசு அதிகாரிகளாகட்டும், இங்க இருக்கிற மக்களாகட்டும், இயற்கை ஆர்வலர் யாரா இருந்தாலும் ஒரு சொட்டு துளி, ஒரு துளி மண்ணு ஒரு துளி தண்ணியை உருவாக்க முடியாது இந்த இயற்கை. தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சார்பில் இந்த கல்குவாரி கருத்து கேட்பு கூட்டத்தில் கலந்து கொண்டு சில விஷயங்களை வந்து சொல்றோம். இந்த கங்கேசன் கல்குவாரி வந்து ஏற்கனவே செயல்பட்ட கல்குவாரி. இந்த ஏற்கனவே செயல்பட்ட கல்குவாரியில கம்பிவேலி பத்தி ப்ராஜெக்ட் டைரக்டர் ப்ராஜெக்ட் போட்டவங்க வந்து பேசினாங்க. இப்பதான் 2023 முடிஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க. பெஞ்சிங் மெத்தடை பத்தி அவர் பேசினாரு. அந்த கல்குவாரியில அவங்களே ஒரு போட்டோவை காமிச்சாங்க. அந்த கல்குவாரியில எங்க பெஞ்சிங் மெத்தட்ல அவங்க பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே 2018ல இருந்து 2023 வரைக்கும் செயல்பட்ட கல்குவாரி 103வது புலையன் இந்த கங்கேசன் கல்குவாரியில there is no bench. So அவங்க எந்த ஒரு பெஞ்சும் செயல்படுத்தாம தான் செங்குத்தாக நேருக்கு நேராக கல்குவாரியை வெட்டியிருக்கிறாங்க.
கம்பிவேலி சொல்றாங்க. சரி, கிரீன் பெல்ட் எங்க இருக்கு? அவங்க தான் போட்டோ காமிச்சாங்க. கிரீன் பெல்ட்டே போடாம அந்த கல்குவாரியினுடைய செயல்பாட்டினால பக்கத்துல இருந்த பகுதிகளுக்கெல்லாம் கடுமையான பாதிப்பு, சுற்றுச்சூழல் பாதிப்பு, மக்களுக்கு காற்று பாதிப்பு, உடல் பாதிப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. ஏன்னா அவங்க கிரீன் பெஞ்சிங் பசுமை வேலி அமைக்கப்படலை. இப்ப அவங்க வந்து திட்டத்துக்கு சொல்றாங்க, நாங்கெல்லாம் உன்னை அமைக்க போறோம். ஏற்கனவே செய்யல, உன்னை என்ன புதுசா அவங்க செய்ய போறாங்க? அப்புறம் பெஞ்சிங் அமைக்காம செய்யறதுல என்னன்னா, கணக்கு வழக்கு இல்லாம அந்த கல்குவாரி வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கல்குவாரி வந்து முதல்ல நம்ம ஆய்வு செய்ய வேண்டிய ஒரு இடத்துல இருக்கும். அந்த கல்குவாரி வந்து எவ்வளவு முதல்ல ஏற்கனவே கொடுக்கப்பட்ட அனுமதி கொடுக்கப்பட்ட கல்குவாரிகளுக்கு எவ்வளவு அனுமதி கொடுக்கப்பட்டது, அனுமதி கொடுக்கப்பட்டதுல எவ்வளவு கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டது, அந்த வெட்டி எடுக்கப்பட்டதுக்கு எவ்வளவு கணக்கு கொண்டு வரப்பட்டது, அது எந்தெந்த அலுவலர்கள் ஆய்வு செஞ்சாங்க, எப்பப்பெல்லாம் ஆய்வு செஞ்சாங்க அப்படின்ற எந்த ஒரு விபரமும் இதில் இல்லை. அப்ப இந்த விவரங்கள் எதையும் சேர்த்தாமல் திரும்பவும் அதே கல்குவாரிக்கு அனுமதிக்காக வருவது சரியா? அரசு பணியாளர், வருவாய் கோட்டத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா இருக்கிறீங்க. இந்த கல்குவாரியை அனுமதி கொடுக்கணும்னா கட்டாயமாக அந்த கல்குவாரியை ஏற்கனவே 2018ல இருந்து 2023 வரைக்கும் செயல்பட்ட உண்மை நிலையை, அதுல எவ்வளவு கற்கள் அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு கற்கள் வெட்டி எடுக்கப்பட்டிருக்கு, எவ்வளவு வந்து ட்ரிப் சீட்டு வந்து கொடுத்திருக்கிறாங்க, அதுல வந்து ஆழம் எவ்வளவு ஆழம் அனுமதி கொடுக்கப்பட்டது, எவ்வளவு ஆழம் போயிருக்கிறாங்க, பெஞ்சிங்கு, இந்த பசுமை அமைப்பு, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆய்வு செய்யணும். அது போக அந்த கல்குவாரி ஏற்கனவே செயல்பட்டதுனால அவங்க வந்து சொல்றாங்க DGMS, director of mine safety, சரிங்களா? அந்த விதிப்படி அந்த கல்குவாரியில வேலை செஞ்ச பணியாளர்களுக்கு ESI, PF இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பணியாளர் பாதுகாப்பு தொடர்பா இருக்குதா, பண்ணப்பட்டிருக்கா? கடந்த 2018 முதல் 2023 வரைக்கும் அந்த பணியில எத்தனை பேர் வந்து அவங்க வந்து அமைப்பு சாரா தொழிலாளர்கள், அதாவது பதிவு செய்யப்பட்ட தொழிலாளர்களா வருவாங்களா அப்படின்றது தெரியல. அப்ப பதிவு செய்யப்படாத அன்ரெகுலேட்டட்ல வந்தாலும் அதுக்கு வந்து அவங்க எந்த மாதிரியான அவங்களுக்கு நடவடிக்கை, பாதுகாப்பு நடவடிக்கை எடுத்திருக்காங்க, பாதுகாப்பு உபகரணங்கள் கொடுத்திருக்காங்க, அவங்களுக்கு எவ்வளவு இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க, எத்தனை டைம் அவங்களுக்கு வந்து மெடிக்கல் செக்அப் பண்ணியிருக்கிறாங்க, அதுல எவ்வளவு பேர்த்துக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு, பாதிப்பு ஏற்படாம இருந்திருக்கு, ESI PFல அவங்களுக்கு வந்து PFல எவ்வளவு பெனிஃபிட் ஆயிருக்கிறாங்க, இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து ஆய்வு பண்ணணும். மேலும் இப்ப அந்த கல்குவாரிக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா தெற்கு பகுதியில் குடியிருப்புகள் இருக்குது. அந்த குடியிருப்புகள் பத்தின விவரங்கள் இதுல வரல. அப்புறம் ஐயா வந்து சொல்லியிருந்தாரு, சூலூர் விமான ஓடுதளம் அப்படின்னு சொல்லிட்டு, விமானப்படையினுடைய ஓடுதளம், விமானப்படை அங்க இருக்கு.
நம்ம உலக பிரான்ஸ்ல போய் வாங்கின ரஃபேல், அந்த ரஃபேல் வந்து இந்த சூலூர் ஏர்பேஸ்ல இருக்கு. மேலும் இந்த சூலூர் ஏர்பேஸ் மட்டும் இல்ல, அங்க பல்வேறு பொருட்கள் உள்ளே பாதுகாக்கப்படுது. விமானத்துக்கு தேவையான, விமானப்படை தேவையான அதிநவீன தொழில்நுட்பங்கள், அதிநவீன பொருட்கள் அங்கு உள்ளே வைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே விஜயலட்சுமி குவாரியில பாதிப்பு ஏற்பட்ட பொழுது, வெடிப்பு ஏற்பட்ட பொழுது பல்வேறு பகுதி, பருவாய் பகுதி உட்பட, இங்க விமானதளம் பகுதி உட்பட பல்வேறு பகுதியில் அதிர்வு ஏற்பட்டதாக கூறப்பட்டது. அப்ப நாங்க அதெல்லாம் கொடுத்த புகார் மனு மீது இதுவரை எந்த நடவடிக்கையும் இல்லை. அதே பகுதியில், ஏன்னா அந்த விஜயலட்சுமி கல்குவாரியை ஒட்டியே இருக்கக்கூடிய கல்குவாரி தான் இது, இந்த கங்கேசன் கல்குவாரி. அப்ப அந்த கல்குவாரிக்கும் இந்த கல்குவாரிக்கும் டிஃபரன்ஸ் இல்லாதப்ப அந்த கல்குவாரி அனுமதி இல்லாம செயல்பட்டு பக்கத்துல ஒரு 10 வீடுகளுக்கு மேல வெடிச்சு சேதாரம் எல்லாம் ஆச்சு. அதன் மீதெல்லாம் எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்காம மூடி மறைக்கப்பட்டிருக்கு. இங்க வந்து எவ்வளவு வெடிமருந்து வாங்கப்பட்டது அப்படின்ற இதுவரை எந்த ஒரு கணக்கும் எடுக்கப்படவில்லை, இதில் காட்டவில்லை. அப்ப அந்த கணக்கை உள்ள கொண்டு வரணும். ஒப்பந்ததாரர் யார்? 2018ல இருந்து 2023 வரைக்கும் எடுக்கப்பட்ட கற்கள் பத்தின விவரங்களும் அந்த எடுக்கப்பட்ட கற்களுக்கான விபரத்தில் எவ்வளவு வெடிமருந்து பயன்படுத்தப்பட்டது என்ற விவரமும் இந்த ரெண்டையும் கணக்கீடு செய்து உண்மையில் எடுக்கப்பட்ட கற்கள் எடுக்கப்பட்ட விவரத்தையும் மூணையும் கூட்டி வகுத்து இதனால் ஏற்பட்ட சுற்றுச்சூழலை பாதிப்பு கணக்கீடு செய்து, சுற்றுச்சூழல் பாதிப்பு கணக்கீடு செய்து சுற்றுச்சூழல் பாதிப்புக்கான தொகையை அவரிடமிருந்து பெற வேண்டும். அது பெற்றாதான் இந்த கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்கறத பத்தி யோசிக்கணும். ஏற்கனவே இந்த கல்குவாரி வந்து இந்த பகுதி எல்லாமே வந்து ஜோன் 3, அதாவது நில அதிர்வு மண்டலம் 3இல் இருக்கிறது அப்படின்னு மத்திய அரசனுடைய நில அதிர்வு அமைப்பு அது வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இங்க நம்ம வந்து சக்தி வாய்ந்த வெடிமருந்துகளை பயன்படுத்தினாலோ அதிர்வு தரும் வகையில வெடிப்புகளை செய்தாலோ நிலநடுக்கம் வரும் அப்படின்னு சொல்லி அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. போதாக்குறைக்கு பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஏர்பேஸ் இருக்கு. இந்த ஏர்பேஸ்ல வெடி வெடிச்சுன்னா, இங்க வெடி வெடிச்சுன்னா ஏர்பேஸ்க்கு என்ன ஆகும் அப்படின்னு நம்மளால யோசிச்சுக்கலாம். அப்புறம் அவர் சொல்லியிருந்தாரு, அருகில வந்து எந்த ஒரு குடியிருப்பும் இல்ல, பக்கத்தால வந்து 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்துலயே தென்புலத்துல பாத்தீங்கன்னா சின்ன கோடாங்கிபாளையம், சேரன் நகர் இதெல்லாமே இருக்குது. கிழக்கு தெற்கு பகுதிகளில் சின்ன கோடாங்கிபாளையம் இருக்கு, பக்கத்துல தான் இருக்குது. அப்புறம் கோயில் இருக்குது, பக்கத்துலயே வந்து பகவதி அம்மன் கோயில் இருக்குது, மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இருக்குது, ஆழ்துளை கிணறு இருக்குது. இதெல்லாமே வந்து பஞ்சாயத்தினுடைய இது இருக்குது, தனியாரினுடைய இது இருக்குது. இதுல எல்லாமே வந்து கடுமையான பாதிப்பு ஏற்படும். அப்புறம் இவங்க அனுமதி வாங்கின 2018ல இருந்து 2023க்கான காலகட்டத்துல என்னென்ன வகையான இயந்திரங்கள், தொழில்நுட்பங்கள் பயன்படுத்தியிருந்தாங்க, இப்ப எந்த மாதிரி இயந்திரங்கள் பயன்படுத்துறாங்க. இப்ப வந்து சில இங்க வந்து கல்குவாரியில என்ன பண்றாங்கன்னா ரிக் இயந்திரங்களை பயன்படுத்தி துளை போடுறாங்க. இவர் வந்து நாணல் பேஸ்டு வெடின்னு சொல்றாரு. இப்போ நாணல் வெடி பேஸ்டு வெடியை தான் வந்து நம்ம இந்த இதுல ப்ரொபோஸ் பண்றாங்க. அடுத்த வருஷம் வந்து நீங்க நாணல் பேஸ்டு அப்படி இல்ல, இப்ப இருக்கிற பெரும்பாலான கல்குவாரிகள்ல கல்குவாரிகள் அதுதான் பயன்படுத்தணும் அப்படின்றதான் ப்ரொபோசல்லயே வருது. அப்ப அதை நான் பயன்படுத்த மாட்டாங்க, பயன்படுத்துறதில்ல அப்படின்னா அப்ப உண்மையில் இங்க நில அதிர்வு ஏற்படுவதில்லைன்னு சொல்லி இவர் சொல்றாரா? அப்ப ப்ராஜெக்ட் அவங்க பண்றவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இங்க வந்து வெடி வெடிக்கிறதுல பாதிப்பு இருக்குது அப்படின்றத அவங்களே உறுதிப்படுத்துறாங்க. ஏன்னா அவங்க வந்து இனிதான் நாணல் பேஸ்டு மெக்கானிசம் 2025ல இருந்து தான் இப்ப இருந்து தான் உன்னிதான் அடாப்ட் பண்ண போறாங்க அப்படின்றாங்க. ஆனா அப்படி இல்லை, ஏற்கனவே அடாப்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு, கடுமையான பாதிப்பு இருக்கு. இந்த பகுதியிலெல்லாம் நாணல் பேஸ்டுக்கு பதிலாக அதிக அதிர்வை ஏற்படுத்தக்கூடிய, அதிக சத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய, அதிக அளவிலான அளவுக்கு அதிகமான வெடிகளை பயன்படுத்துறாங்க, மருந்துகளை பயன்படுத்துறாங்க. அவர் சொல்லியிருந்தாரு, என்ன சொன்னாருன்னா, இத்தனை குழிக்கு இத்தனை அகலத்துக்கு இத்தனை மருந்து பயன்படுத்தணும், 5 ஷாட்டு 6 ஷாட்டு இத்தனை ஷாட்டுன்னு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. டிலேடு மெத்தட்ல தான் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இங்க வந்து பெரிய ஓட்டையை போட்டு பல்க் மருந்தை கொட்டி ஒரே அடியில் அடிக்கிறாங்க. இப்ப அவங்களுக்கு தெரியும், ஜியாலஜிஸ்டுக்கு தெரியும். இப்ப டெக்கான் பிளேட்டை மாதிரி கோயம்புத்தூர் பிளேட்னு ஒரு பிளேட் இருக்கு. இந்த கோயம்புத்தூர் பிளேட்டு தாய் பிளேட், மதர் பிளேட்டுன்னு சொல்லுவோம். இப்ப இந்த பிளேட்ல நம்ம வைக்கிற வெடி பாதிப்பு ஏற்படுத்துச்சுன்னு சொன்னா இந்த பகுதி நிலனும் அப்படியே பிளந்து உள்ள போயிருவோம். ஏன்னா இது வந்து பேரண்டல் ராக், மெயின் ராக். அப்ப மெயின் ராக்கை டச் பண்ணாம இருக்கிற வரைக்கும் யாருக்குமே பிரச்சனை இல்லை. நம்ம வந்து வைக்கிற வெடி அதிர்வு சக்தி வாய்ந்த வெடிமருந்து பயன்படுத்துவது அந்த பேரண்டல் ராக்ல அடிக்கும். அப்படி அடிச்சுதுன்னு சொன்னா, அதாவது மேல அளவா லேயர்ல எடுக்கிற வரைக்கும் அளவான அதிர்வுகளை கட்டுப்படுத்தும் வகையில கட்டுப்படுத்தி அதை செயல்படுத்துற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அளவுக்கு அதிகமான வெடிமருந்தை வச்சு அளவுக்கு அதிகமான அதிர்வு ஏற்படும் வகையில செயல்படுத்திட்டு வர்றாங்க. அது தொடர்ந்து செய்யும் போது கண்டிப்பாக இந்த பகுதி அழியும். மேலும் இங்க வந்து மேல் பரப்பு நீரை வந்து கணக்கிலேயே கொள்ளாம இவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வேறையா இருக்கு. இங்க வந்து விவசாயத்திற்கு, இங்க இருக்கிற பல்லுயிர் சூழலிற்கு மேல வரக்கூடிய செடி தாவரங்கள் எல்லாமே மேல்மட்ட நீரை வைத்து தான் வரும். இங்க கல்குவாரி செய்யறதுனால மேல்மட்ட நீர் வடிஞ்சு இந்த கல்குவாரிக்குள்ள போகும். ஏற்கனவே இந்த கல்குவாரியில ஓடை இருந்திருக்கு, நீர்வழி பாதை இருக்கு. அந்த நீர்வழி பாதை மறைக்கப்பட்டிருக்கு, ரெக்கார்டுலயே இருக்குது. நீர்வழி பாதையினோட ரெக்கார்டு இருக்கு. அந்த ரெக்கார்டை வந்து இவங்க மறைச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த கல்குவாரி வந்து சட்டப்படி கொடுக்கறதுக்கு அனுமதியே இல்லை. மேலும் இவங்க வந்து இந்த பகுதி பொதுவா இந்த கோடாங்கிபாளையத்திலேயே சுத்தி சுத்தியும் வந்து கிழக்கு மேற்கு தெற்கு வடக்குன்னு எல்லா பக்கமுமே வந்து அந்த ஊர் நடுவுல மாட்டிக்கிட்டு இருக்கு. கல்குவாரிக்கு நடுவுல ஊர் மாட்டிக்கிட்டு இருக்கு கோடாங்கிபாளையம். வருவாய்க்காரன தலைவர் பேசினாரு, ஊர் வளர்ந்துருக்குன்னு 1000 பேர் வெளியில இருந்தவங்க வந்திருக்காங்க, ஆதாரத்தை காமிங்க, 1000 பேர் யார் வளர்ந்துருக்காங்க அப்படின்ற ஆதாரத்தை கேட்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம். ஏன்னா நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் அந்த வளர்ச்சி கணக்கிடப்பட்டதாக இருக்க வேண்டும். அந்த வளர்ச்சி மற்றவர்களை பாதிக்கப்படாத அளவில் இருக்கணும். வளர்ச்சி அப்படின்றது நம்ம உலக அளவுல போயிட்டு சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்னு நம்ம பேசி ஒப்பந்தம் போட்டுட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம், ஒரு பாதிப்பு ஏற்படுது, ஒண்ணுல இருந்து ஒரு கழிவு வருதுன்னா அது எந்த அளவுல யாரையும் பாதிக்காத அளவுக்கு இருக்கணும். இங்கிருந்து இந்த புகையிலிருந்து வரக்கூடிய ரசாயன புகையாகட்டும், இங்கிருந்து அந்த வந்த ரசாயன புகை வந்து தண்ணியில போய் கலந்துகிட்டு அந்த தண்ணியில குடிக்கும் போது அது கடுமையான பாதிப்பு ஏற்படுது. இவங்க சொல்லக்கூடிய அந்த TDS 1200க்கு மேல இருக்குன்னா அதை எப்படி வந்து பயன்படுத்த முடியும்? அவர் வந்து ரொம்ப சாதாரணமாக அவர் கடந்து போறாரு. என்னன்னா, நீங்க ஆரோ போட்டீங்கன்னா, தண்ணியை சூடு பண்ணீங்கன்னா இந்த தண்ணியை வந்து குடிக்கலாம் அப்படின்னு சொல்றாரு. அவரு தான் குடிச்சு காமிக்கணும். அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில தண்ணி பயன்படுத்த முடியாத அளவிற்கு இங்கு கல்குவாரியினுடைய செயல்பாடு இருக்கு. மேலும் இப்ப அந்த பெருமாக்கவுண்டம்பாளையம், இப்ப இந்த 103 புலையண்ணை சுத்தி இருக்கக்கூடிய கல்குவாரி, கிரஷரு, எம்சாண்டு இதுல எத்தனை விதிகளுக்கு உட்பட்டு இருக்குது, எத்தனை விதிகளை மீறி இருக்குது என்பதை ஆய்வு செய்யணும். ஏன்னா விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுத்துபவர்களை பத்தி எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா விதிகளுக்கு உட்பட்டு செயல்படுத்தும் போது அது எல்லாமே வந்து மக்களுக்கு பாதிப்பு இல்லாத வகையில் இருக்கும். ஆனா விதிகளை மீறி செயல்படுத்தும் போது மக்களுக்கும் பாதிப்பு ஏற்படுத்தும், பக்கத்துல இருக்கிற மற்ற குவாரிக்காரங்களுக்கு, கிரஸ்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே பாதிப்பு ஏற்படுத்தும். ஒரு கல்குவாரிக்காரரு இல்லீகலா வெடிமருந்தை வாங்கி அவர் வைக்கிறாருன்னா அந்த வெடிமருந்து இல்லீகலா வர்றது எந்த மாதிரி வெடிமருந்து வந்தது, அந்த வெடிமருந்து வந்ததுல என்ன மாதிரி பாதிப்பு ஏற்படுது அப்படின்றதுக்கு எல்லா கல்குவாரிக்காரங்களும் தான் பதில் சொல்லணும். உதாரணத்துக்கு விஜயலட்சுமி கல்குவாரிக்காரரை வச்ச வெடி, அந்த கல்குவாரியில் இல்லீகலா வச்சு வெடிச்ச வெடிக்கு அங்க இருக்கிற சுத்தி அத்தனை பேரும் பதில். எஸ்ஜி புளு மெட்டல்ல வெடிச்சு இறந்த நபருக்கு காலையில 4:30 மணிக்கு வெடிக்குது. காலையில 8 மணில இருந்து 7 மணில இருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் தான் வேலை செய்யணும். எப்படி 4:30 மணிக்கு வெடிச்சிச்சு? அப்ப அது என்ன பதில் சொல்ல போறாங்க? அதே மாதிரிதான் ஒரு ஒரு விஷயமும் இங்க இருக்கு. ஏஜிஎம் புளு மெட்டல்ல 2022 அல்லது 23 அந்த டைம்ல பொங்கல் அன்னைக்கு முன்னாடி வைக்கிறாங்க வெடி. அப்ப அதுல வெடிச்சு பாதிப்பு ஏற்பட்டப்ப யாரு பொறுப்பு? எல்லாம் புகை வந்ததுன்னு சொல்லி எல்லாம் போனோம், பிரச்சனை வந்ததுன்னு சொன்னாங்க, அதுல எஃப்ஐஆர் போட்டிருக்கு. இங்க எப்படித்தான் இந்த விஜயலட்சுமி கல்குவாரியில வெடிச்சு பாதிப்பு ஏற்பட்ட பொழுது பக்கத்துல இருக்கிற கல்குவாரிகள்லாம் ஏன் அதை கேட்கல? அப்ப ஒரு கல்குவாரி நடக்கிற தவறுக்கு மற்ற கல்குவாரிக்காரங்க அதுக்கு உடந்தையா இருந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறது, தொடர்ந்து சட்டவிரோதமா நடக்கக்கூடிய விஷயங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு கொண்டு போறது தவறு. ஏன்னா ஒருத்தர் செய்யறது வந்து இன்னொருத்தர் மேல நடவடிக்கை எடுக்கும் போது இன்னொருத்தருக்கு வந்து தீரும். இப்ப ஒண்ணு இல்லை, இப்ப நம்ம சொன்னோம், அவங்களே வந்து முன்னாடி வந்து பென்சிங் பண்ணலன்றத போட்டோ காமிக்கிறாங்க, இப்ப பென்சிங் பண்ண போறேன்னு சொல்றாங்க. நான் என்ன, அவரே சொன்னாரு, 8 மீட்டர் இருக்கணும், 5 மீட்டர் இருக்கணும், 7 மீட்டர் இருக்கணும், அகலத்துல இருக்கணும், உயரத்துல இருக்கணும். அப்படி இருந்தா தான் ஒரு ஒரு லாரியும் கிராஸ் பண்ணும்போது பாதிப்பு இல்லாம கிராஸ் பண்ணணும்னு அவர் சொல்லியிருந்தாரு ப்ராஜெக்ட் பண்ணவங்க. அப்ப ஏற்கனவே இந்த கங்கேசன் கல்குவாரி செயல்பட்டதுல அந்த பாதிப்பு இருந்திருக்கு.
அப்ப அந்த கல்குவாரியில பென்சிங் இல்லாததுனால அதுல வேலை செஞ்ச தொழிலாளர்கள் கஷ்டப்பட்டு தான் வேலை செஞ்சிருக்கிறாங்க. ஏற்கனவே பக்கத்துல பாத்தீங்கன்னா ராஜேந்திரன் கல்குவாரி, பூபதி அந்த இதுல பாத்தீங்கன்னா கல் லாரி போய் உள்ள விழுந்து ஆள் இறந்திருக்கிறாங்க. அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு? பக்கத்திலேயே பகவதி அம்மன் கோயில் இருக்கு, பெருமாள் கோயில் இருக்கு, கோயிலுடைய நிலம் இருக்கு, HRNC நிலம் இருக்கு. அப்ப இவங்க வந்து செயல்படுத்தும் போது அதையெல்லாம் பாக்குறதே இல்ல, கண்ணா பின்னான்னு செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு குப்பை காட்டுக்குள்ள நம்ம ஒரு கோயிலை வச்சு கோயில்ல போய் சாமி கும்பிட முடியுமா? அதே மாதிரி ஒரு குப்பை காட்டுக்குள்ள கோயில் நிலத்துல நம்ம எப்படி போய் அரசுக்கு பயன்படுத்துறது அல்லது மக்களுக்கு அந்த நிலத்தை பயன்படுத்துறது? அப்ப இந்த மாதிரி வகையில இந்த கல்குவாரிகள் சட்டப்படி இல்லாம விதிகளை மீறி ஆவணங்களை தயாரிச்சு அந்த தவறான ஆவணங்களை விவரங்களின் அடிப்படையில அனுமதிக்கு வந்திருப்பது சரியில்லை. மேலும் இந்த விஷயங்கள் எல்லாம் ஆய்வு செய்யாம உண்மையை வந்து வெளியில சொல்லாம கிராம நிர்வாக அலுவலர், வருவாய் ஆய்வாளர், வருவாய் கோட்டாட்சியர், கனிமத்துறை அதிகாரி இவங்க எல்லாமே இதை வந்து தவறா ஆவணப்படுத்தி எந்த ஒரு கள ஆய்வும் செய்யாம தவறு பண்ணி இருக்கிறது வந்து வெளிப்படையாக தெரியுது. மேலும் நாங்க வந்து ஏற்கனவே இந்த பகுதியெல்லாம் வந்து ஆய்வு செய்யணும், ஆவணப்படுத்தணும்னு சொல்லி மனு கொடுத்திருந்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. இங்க வந்து பக்கத்துலயே வந்து டைரி மில்க் கம்பெனி ஒண்ணு இருக்கு. அந்த மில்க் கம்பெனில இருந்து பக்கத்துலயே அட்ஜசன்ட்லயே ஒரு 150 மீட்டர் 200 மீட்டர் பூராமே கிரஷரு குவாரி தான் இருக்கு. அப்ப எப்படி வந்து இந்த மில்க் கம்பெனி பக்கத்துல ஒரு கிரஷர் குவாரி வச்சுக்கிட்டு பொல்யூஷனே இல்லைன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி இருந்த சாமிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரிய சுற்றுச்சூழல் பொறியாளர் என்ன சொல்றாருன்னா, இங்க இருக்கிற கிரஷருக்கும் இங்க இருக்கிற கல்குவாரிக்கும் அங்க இருக்கிற பால் டைரி கம்பெனிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாரு. அவர் ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறாரு. நாங்க வந்து பல்வேறு பக்கத்துல போய் அதை ஆய்வு செஞ்சோம். இல்ல, அவர் வந்து லஞ்சத்தை வாங்கிட்டு தவறான அறிக்கை கொடுத்திருக்காரு. கல்குவாரி இருக்கும் இடத்தில் பால் கம்பெனி வைக்க முடியாது, பால் கம்பெனி இருக்கும் இடத்தில் கல்குவாரி வைக்க முடியாது, கிரஷர் வைக்க முடியாது. ரெண்டும் பஞ்சும் நெருப்பும் போல, ரெண்டுக்கும் ஆகவே ஆகாது. ஏன்னா காற்றில் இருக்கக்கூடிய இப்போ காற்றில் தரம், தண்ணீர் தரம் இதெல்லாம் வந்து மோசமா இருக்கும்போது கண்டிப்பாக காற்று நுழையும் இடத்தில் தூசு நுழையும், தூசு நுழையும் இடம் காற்று நுழையும் இடம் உள்ள போய் அந்த பாலுக்குள்ள கலக்கும். இப்ப அந்த பாலை குடிக்கிறவங்க நிலைமை என்ன ஆகுறது? அங்க வந்து இருக்கக்கூடிய கிரஷரு எம்சாண்ட் யூனிட் தரமே இல்லாம இருக்கு. இப்ப இந்த தரத்தை யார் உறுதி செய்யறது? எந்த லேபிள் போய் நம்ம உறுதி செய்யறோம்? இதையெல்லாம் வந்து நம்ம ஆய்வு செஞ்சு ஆய்வுக்கு உட்படுத்தணும். எந்த லேப்ல டெஸ்ட் எடுக்கிறாங்க, இதெல்லாமே எதுவுமே நடக்கிறதே கிடையாது. அதே மாதிரி இங்க நான் ஏற்கனவே முன்னாடி கூட்டத்துல சொன்ன மாதிரி தான் கல்குவாரிகளுக்குள் விதிகளை கொண்டு வர வேண்டும். அந்த கல் அந்த குவாரியிலிருந்து வெட்டி எடுக்கப்படுவது அங்கேயே வந்து எடை போட வேண்டும். அங்கேயே வந்து ட்ரிப் சீட் ஆன்லைன் முறையில கொண்டு வரணும். ஜிபிஎஸ் வாகனங்களை ஜிபிஎஸ் முறையில ட்ராக் செய்யணும். எங்க போகுது எங்க வருது அப்படின்றது வந்து அனைத்தும் ஆன்லைன்ல இணைய வழியில இருக்கணும். சிசிடிவி கேமரா வச்சு கண்காணிக்க வேணும். இந்த சிசிடிவி கேமரா அப்படின்றது வந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலயுமே சென்னையில இருக்கக்கூடிய மாசு கட்டுப்பாட்டு வாரிய அலுவலகத்திலையுமே சுற்றுச்சூழல் அலுவலகத்திலையுமே இது ஆவணப்படுத்தப்படணும், கண்காணிக்கிற அளவில் இருக்கணும். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய காற்று தரம், தண்ணீர் தரம், மண் தரம் தொடர்ந்து இவங்க சொல்லக்கூடிய இந்த திட்டத்திலேயே சொல்லக்கூடிய வகையில இவங்களே சொல்லுவாங்க, 3 மாசத்துக்கு ஒருக்க ஆய்வு பண்ணணும், 6 மாசத்துக்கு ஒருக்க ஆய்வு பண்ணணும், ஒரு வருஷத்துக்கு ஒருக்க ஆய்வு பண்ணணும். அதையெல்லாம் ஆய்வே பண்றது இல்ல. அதையெல்லாம் உண்மையா ஆய்வு பண்ணணும். இப்ப இந்த கல்குவாரி ஏற்கனவே செயல்பட்டதுனால 2018ல இருந்து 23 வரைக்கும் செயல்பட்டதுனால அந்த கல்குவாரியினுடைய தணிக்கை அறிக்கை, அந்த கல்குவாரி பத்தின தணிக்கை அறிக்கையை அவங்க வந்து போய் பார்க்கணும். அப்புறம் இங்க இருக்கிற கல்குவாரியில எதுலையுமே வந்துட்டு முறையா ஆய்வு பண்றது 6 மாச அறிக்கை. இங்க வட்ட கண்காணிப்பு குழு, வட்டாட்சியர் தலைமையில் இருக்கிற வட்ட கண்காணிப்பு குழு செயல்படுறது இல்லை. அந்த குழு வந்து போய் செயல்படணும். அதை எல்லாமே வந்து நம்ம கண்காணிக்கணும். எத்தனை கல்குவாரியில அங்க வந்து போர்டு வச்சு மஞ்சள் கல் வச்சு நெட்டி நாங்க வந்து இந்த எல்லைக்குள்ள கல்லு செய்யறோம், குவாரி செய்யறோம் அப்படின்றாங்க. அதே மாதிரி ஒரு பட்டா நிலத்துக்கும் இன்னொரு பட்டா நிலத்துக்குமான இடைவெளி 10 மீட்டர் இடைவெளி ஆகட்டும், 7.5 மீட்டர் இடைவெளி ஆகட்டும் எங்க உறுதி பண்ணப்படுது, இது எல்லாமே உறுதிப்படுத்தணும். ஏன்னா ஒரு கல்குவாரிக்கும் இன்னொரு கல்குவாரியா இருந்தாலும் சரி, இன்னொரு பட்டா நிலமா இருந்தாலும், விவசாய நிலமா இருந்தாலும், மனையிடமா இருந்தாலும் அதை சரியாக பராமரித்து பயன்படுத்த வேண்டும். ஏன்னா இவங்க பண்ற குழியினால, இவங்க பண்ற வெடியினால அங்க பாதிப்பு ஏற்படும். அதையெல்லாமே வந்து நம்ம கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அப்புறம் இந்த பகுதிக்கு அளவுக்கு அதிகமா ஏற்கனவே கற்குவாரிகள் இருக்குது. கல்குவாரிகள் அளவுக்கு அதிகமா போயிட்டே இருந்தா இந்த கல் வந்து நீங்க அவங்க அதாவது இங்க நம்ம ஊருக்கு வந்து கம்மியான விலைக்கு கல்லு கொடுக்குறாங்கன்னு யாரு சொல்றது? யாருக்கும் கம்மியான விலைக்கெல்லாம் கல்லு கொடுக்க மாட்டாங்க. இன்னைக்கு வந்து 2000 ரூபாய்க்கு இருந்த கல்லு இன்னைக்கு வந்து 6000 ரூபாய். எம் சாண்டு, பி சாண்டு எல்லாமே 6000 ரூபாய் அப்படின்னா அப்ப அந்த லாபம் யாருக்காக போயிட்டு இருக்குது? பொலிட்டிக்கல் டாக்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டு அரசு அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் மற்ற இடையில இருக்கக்கூடிய புரோக்கர்களுக்கும் அந்த பணம் போயிட்டு இருக்குது. கல்குவாரிக்காரங்க இந்த தப்பை பண்ணிட்டு இருக்கிறீங்க. நீங்க பண்ற தப்புனாலதான் திரும்ப திரும்ப தவறான ஆட்கள் இதுக்குள்ள வந்துகிட்டே இருக்கிறாங்க. நீங்க வந்து கல்குவாரிக்காரங்க சரி பண்ணா மட்டும்தான் அந்த பிரச்சனை சரியாகும். சட்டத்திற்கு உட்பட்டு விதிகளுக்கு உட்பட்டு செயல்படணும். இந்த மாதிரி ஆவணங்களை தவறா வச்சுக்கிட்டு விதிகளை மீறி நீங்க திரும்ப திரும்ப செயல்பட்டு கடைசியில பிரச்சனைன்னு வரும்போது வந்துட்டு எங்களை மாட்டி விட்டுறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுறது. இதுக்கு முழுமையா அதிகாரி உடந்தையா இருக்கும்போது அதிகாரிகள் தவறு செய்வதை ஆவணப்படுத்தணும். ஏன்னா உங்களை மாதிரி இருக்கும்போது உங்ககிட்ட எல்லாம் வந்து சொல்லணும், இந்த மாதிரி வந்து இந்த அதிகாரி இப்படி பண்றாரு, எங்களுக்கு வந்து ட்ரிப் ஷீட் வேணும். இப்போ எங்களுக்கு என்ன நடக்குதுன்னா சில நேரத்துல ட்ரிப் ஷீட்டை கொடுக்காம ட்ரிப் ஷீட்டை நீங்க வாங்க வேண்டாம், நீங்க உடைங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த மாதிரியான சூழ்நிலையில கல்குவாரி செஞ்சுட்டு ட்ரிப் ஷீட்டு வாங்குறது இல்ல, ஆவணம் படுத்துறது இல்ல, சும்மா உடைச்சிட்டு கணக்கு இல்லாம அளவுக்கு அதிகமா எடுத்துட்டு பின்னாடி வந்து இவங்களே மாட்டிக்கிறது. பின்னாடியும் போகும்போது ஆய்வு செய்யும் போது யாரு மாட்டுறது? திரும்ப இவங்களே தான் மாட்டுவாங்க. இப்ப திருப்பூரினுடைய மற்ற பகுதிகளில் குப்பை கொட்டிட்டு இருக்கிறாங்க மாநகராட்சி கல்குவாரியில. என்னன்னு சொல்லி மிரட்டுறாங்கன்னா, நீ வந்து குப்பை கொட்ட விடலின்னா அங்க வந்து ஆய்வு செஞ்சு அளந்து அபராதம் போடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. நான் என்ன, நீங்க விதிக்கு உட்பட்டு செயல்படுங்க. 70 ரூபாய்க்கு ஒரு கல்குவாரிக்கு 70 ரூபா சதுர மீட்டருக்கு ட்ரிப்சிட் ரேட் கொடுக்குறாங்க ஒரு கியூபிக் மீட்டருக்குன்னா அது கட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்ப நீங்க விற்கக்கூடியது 3 கியூபிக் மீட்டர் சேர்ந்தா ஒரு யூனிட் அப்படின்னா ஒரு யூனிட் வந்து எவ்வளவு உங்களுக்கு வந்து எவ்வளவு 300 ரூபா. சரி, நீங்க செலவெல்லாம் சேர்த்து 1000 ரூபா போடுங்க. ஆனா நீங்க விற்கிறது எவ்வளவு? 6000 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கிறீங்க. அப்ப அந்த காசெல்லாம் எங்க போகுது? கம்மியான விலையில இருக்கக்கூடிய ட்ரிப்சிட்டிவே நீங்க வாங்காம சட்டப்படி செயல்படாம மக்களுக்கு அந்த வரி பணம் போய் சேராம ஏமாற்றும் போது இதுக்காக யாருக்காக ஏமாத்தணும்? இப்ப இந்த கல்குவாரியில செங்குத்தா வெட்டி இருக்கிறாங்க, அதிக ஆழமா வெட்டி இருக்கிறாங்க, அனுமதி இல்லாம இருக்குது, சுற்றுச்சூழல் பசுமை வாரம் அமைக்காம இருக்குது. அப்ப இந்த மாதிரி விதிமுறைகளை மீறி இருக்கும்போது இதனுடைய லாஸ் அரசுக்கு எவ்வளவு இருக்கு, மக்களுக்கு எவ்வளவு இருக்கு, சுற்றுச்சூழலுக்கு எவ்வளவு இருக்கு, தண்ணிக்கு எவ்வளவு இருக்கு, எதிர்கால சந்ததிகள் இங்க எப்படி வாழ்றது? நிலநடுக்கம் வந்துருச்சு, இந்த பூமி வந்து பாலைவனம் மாறுது அப்படின்னா, கால சூழ்நிலை மாற்றம்லாம் வந்துட்டு இருக்குதுன்னா இது எப்படி நம்ம தடுக்கிறது? அதனால எல்லோருமே பொறுப்பை உணர்ந்து செயல்படணும். சௌரியத்துக்கு வந்து கல்குவாரி தோன்றோம்னு கிளம்புறதை விட விதிகளுக்கு உட்பட்டு செயல்படணும். சட்ட விதிகளை மீறி இருந்தா செயல்படவே வேண்டாம். உங்களுக்கு வேற ஏதாவது பக்கம் சட்டத்துக்கு உட்பட்டு கிடைக்குதுன்னா அங்க செய்யுங்க. அதே மாதிரி கிணறு வந்து 40 அடி 60 அடி விவசாயினுடைய நிலைமையை வந்து எல்லாருமே யோசிக்கணும். ஒரு 40 அடி 60 அடி தான் கிணறு இருக்கு. அப்ப அந்த கிணத்து ஆழத்தை தாண்டி வந்து கல்குவாரிக்கு அனுமதி கொடுக்க கூடாது. நீங்க வந்து இங்க அதிக ஆழமா கிணறு வெட்டுற மாதிரி கிணத்தை விட 150 அடி 200 அடிக்கு நீங்க கல்குவாரி தோண்டுனீங்கன்னா கிணத்துல இருக்கிற தண்ணி பூரா வாட்டர் சேனல் மூலியமா இங்க வந்துரும். அப்ப விவசாயம் எப்படி பண்றது? ஏன்னா இங்க வந்து ஒரு சிலர் போர் வச்சிருக்காங்க, ஒரு சிலர் கிணறு வச்சுதான் தண்ணி எடுத்து பயன்படுத்துறாங்க. அப்ப அதையெல்லாம் உணர்ந்து அனைத்தையும் அறிந்து கொண்டு செய்யணும். வெளி ஊர்களுக்கு வெளி மாநிலங்களுக்கு இங்கிருந்து கற்கள் கொண்டு போறதை முதல்ல நிறுத்தணும். சட்டவிரோதமா போயிட்டு இருக்கு. நம்ம ஊருக்கு பயன்படுத்துறதுக்கு எடுத்தா பரவாயில்ல, எல்லா ஊருக்கும் கொடுத்துட்டு இருந்தா கேரளாவில இருந்து ஒரு துளி கல்ல மண்ணை நம்ம இங்க எடுத்துட்டு வர முடியுமா? எடுத்துட்டு வர முடியாது. அப்ப நம்ம அதையெல்லாம் உணர்ந்து செயல்படணும். இங்க இருக்கிற நம்ம அரசு அதிகாரிகளாகட்டும், இங்க இருக்கிற மக்களாகட்டும், இயற்கை ஆர்வலர் யாரா இருந்தாலும் ஒரு சொட்டு துளி, ஒரு துளி மண்ணு ஒரு துளி தண்ணியை உருவாக்க முடியாது இந்த இயற்கையில. அப்ப உருவாக்க முடியாத எந்த ஒரு பொருளையும் அளவாக பயன்படுத்தி அறிவுப்படி பயன்படுத்தி தான் நம்ம போகணும். நம்ம கிட்ட இன்னும் தொழில்நுட்பம் வரல. அதிகப்படியான தொழில்நுட்பம் என்னதான் இருந்தாலும் நம்ம ராக்கெட்டே லான்ச் பண்ணாலும் இந்த விஷயத்தை நம்ம சரி பண்ணாம எதையும் சரி பண்ண முடியாது அப்படின்னு கேட்டுக்கிறேன். மிக்க நன்றி.